நூற்றாண்டு தலைவர், வெல்லும் தமிழ் பெண்கள், vellum tamil pengal, vellum tamil pengal. பெரிய அதாவது ஒருங்கிணைப்புங்கிறது இதுதான். ஒரு பாதிப்பு இல்ல. அது மாதிரி டாய்லெட்டு, அந்த ஜனங்களுக்கான ஒரு அவசர இது உதவியா இருக்கட்டும், மருத்துவ உதவியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. சாப்பாடுல இருந்து எல்லாமே செஞ்சிருந்தாங்க. சிஎம்க்கு மிகப்பெரிய நன்றி. எங்க மகளிர் சார்பாக மிகப்பெரிய நன்றி. விடியல் பயணத்தை வந்து அன்னைக்கு வந்து செய்ய முடியாதுன்னவங்க இன்னைக்கு டபுளா செய்யறேங்கிறாங்க. கொடுக்க 1000 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவரு இன்னைக்கு 2000 ரூபாங்கிற. அப்ப சாதிக்க முடியுது, செய்ய முடியுது. அதனாலதான் அவங்க வந்து செய்ய முடியுங்கிறாங்க. மக்களோட சிந்தனை மட்டும்தாங்க இவருக்கு. எவ்வளவு ஒரு இடர்பாடுகள் வந்தாலும், எத்தனை பேரை டார்கெட் பண்ணாலும் இவருக்கு வந்து மக்களுக்கு செய்யணும். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பான அரசு யாருன்னு கேட்டா திமுக தான். இவ்வளவு தூரம் ஒரு திட்டங்களை எந்த தலைவரும் செய்யல. பக்கத்து மாநிலமெல்லாம் எதிர்பார்க்குது. இப்ப நம்ம காலை உணவு திட்டத்தை எந்த மாநிலத்திலயும் இல்ல. நம்ம மாநிலத்தை பார்த்து பக்கத்து மாநிலம் எங்கேயும் கிடையாது. ஃப்ரீ பஸ் கிடையாது. கேரளால இருக்க பிள்ளைங்க உங்களை பார்த்திருப்பீங்க. கேரளாவில வந்து ஒரு பொண்ணு அவங்க அப்பா வந்தவங்க மகளிருக்கு பேருந்து ஃப்ரீ பஸ்ஸா பொள்ளாச்சியில வந்து சொன்னாங்க. அப்ப இந்த அளவுக்கு வந்து சாதனைகள் நிறைவேறப்போ மகளிருக்கான திட்டங்கள் செய்யறதுக்கு சிஎம் ரெடியா இருக்காரு. மகளிர் எங்களோட எப்பயுமே ஒரு ஒத்துழைப்பு எப்பயுமே இருக்கும். அவர் வந்து ஒரு தந்தையா, ஒரு சகோதரனா, ஒரு பாதுகாவலரா இன்னைக்கு இருக்காரு. அதனால அவரோட திட்டங்கள் சிறப்பா சூப்பரா போயிட்டு இருக்கு. எல்லாரோட ஆதரவும் எப்பயுமே இருக்கும் நம்ம சிஎம்க்கு. சூப்பரா இருந்தது. நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப பயங்கரமா இருந்தது. பல்லடத்துல நடந்துச்சுன்னு சொன்னாங்க. எங்களால அங்க போக முடியல. இப்ப எங்க பகுதியில நான் வந்து 70 பேர் ஒரு பஸ்ல ஏத்திட்டு வந்தேன். அந்த ஸ்நாக்ஸா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், நாங்க வந்ததா இருக்கட்டும், இப்ப பாதுகாப்பா போறதா இருக்கட்டும், சூப்பரா வந்து நல்லபடியா இருந்தது. எல்லா மக்களுக்கும் ஒரே சந்தோஷம். ஒரு எழுச்சி மாநாடு மாதிரி ரொம்ப அருமையா. சிஎம் பக்கத்திலே பார்த்திருக்கோம், எம்பி அக்கா அவங்களையும் பக்கத்துல பார்த்திருக்கோம். பயங்கர மிகப்பெரிய பிரம்மாண்டம். நம்ம இந்த அளவுக்கு வந்து எந்த மாநாட்டையும் பார்க்கல. நானும் சின்ன பிள்ளையில இருந்து பாத்துக்கிட்டு வரோம். இருந்தாலும் இன்னைக்கு நடந்த இந்த மாநாடு மிகப்பெரிய பிரம்மாண்டம். அது மகளிர் எங்க பார்த்தாலும் பெரிய கோலாகலம், ஒரு திருவிழா மாதிரி. ஒரு 10 பேர் ஒரு யூனிஃபார்மா கட்ட முடியாது. இன்னைக்கு 1,00,000 பேர் இருக்கும். அந்த ஒரு யூனிஃபார்மா இருக்கிறது 1,30,000 பேர் இன்னைக்கு இந்த யூனிஃபார்ம்ல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. மிகப்பெரிய அதாவது ஒருங்கிணைப்புங்கிறது இதுதான். ஒரு திராவிடங்கிறது சாதனமா வந்துடுற. இன்னைக்கு சிஎம் பேசுனது பார்க்கணும். நம்ம எல்லாமே அந்த கொள்கையோட வந்து யாருமே வேற கட்சி இருக்கிறாங்க லேடிஸ் எல்லாமே வந்துடுறோம். ஒரு பாதிப்பு இல்ல. அது மாதிரி டாய்லெட்டு, அந்த ஜனங்களுக்கான ஒரு அவசர இது உதவியா இருக்கட்டும், மருத்துவ உதவியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. சாப்பாடுல இருந்து எல்லாமே செஞ்சிருந்தாங்க. சிஎம்க்கு மிகப்பெரிய நன்றி. எங்க மகளிர் சார்பாக மிகப்பெரிய நன்றி. ஆமா ஆமா, எங்களுக்கு இப்ப பிறந்த குழந்தையிலிருந்து இப்ப கருவுற்ற தாயிலிருந்தே வந்து சிஎம் செஞ்சிட்டு இருக்காங்க. கருவுற்ற தாயிலிருந்து அவங்களுக்கான திட்டங்கள், பெண்களுக்கான இந்த நம்ம டீனேஜ் பிள்ளைங்களுக்கான புதுமை பெண்கள் திட்டம், நம்ம மகளிருக்கான மருத்துவ திட்டம், மகளிர் காப்பீட்டு திட்டம், மகளிர் உரிமை திட்டம், நம்ம அதே மாதிரி நம்ம மகளிரோட விடியல் பயணம், இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கல. விடியல் பயணத்தை வந்து அன்னைக்கு வந்து செய்ய முடியாதுன்னவங்க இன்னைக்கு டபுளா செய்யறேங்கிறாங்க.
கொடுக்கிறேன் கொடுக்க 1000 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் இன்னைக்கு 2000 ரூபாங்கிற. அப்ப சாதிக்க முடியுது, செய்ய முடியுது. அதனாலதான் அவங்க வந்து செய்ய முடியுங்கிறாங்க. மக்களோட சிந்தனை மட்டும்தாங்க இவருக்கு. எவ்வளவு ஒரு இடர்பாடுகள் வந்தாலும், எத்தனை பேரை டார்கெட் பண்ணாலும் இவருக்கு வந்து மக்களுக்கு செய்யணும். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பான அரசு யாருன்னு கேட்டா திமுக தான். வேக்சின் வந்து இன்னைக்கு கர்ப்பப்பை புற்றுநோயெல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. நிறைய கரு வந்து சிசுவிலேயே போயிருச்சு, கருவிலேயே சிதைஞ்சிருச்சு. இன்னைக்கு வேக்சினால நிறைய பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க. அவங்களோட செக்கப் எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஜனங்களுக்கான திட்டங்கள் யோசிச்சு யோசிச்சு செய்யறாரு. இன்னும் அடுத்த ஆட்சி வந்து இதை விட இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா இப்ப கால் எடுத்து வச்சோன்னே இவ்வளவு செய்ய முடியுதுங்கிறப்ப இப்ப அனுபவம் கிடைச்சிருச்சு. அடுத்து வர ஆட்சியில இன்னும் சிறப்பான திட்டங்களை நிறைய செய்வார்னு சொல்லி மக்கள் வந்து இதை தான் எதிர்பார்க்கறாங்க. மகளிரை வந்து குறை சொல்பவங்க சொல்லுவாங்க தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர் இன்னைக்கு ஒரு சிஎம்மா இருந்து, இவர் புதுசா சிஎம்மா இருந்தாரு. இவர் வந்து அப்பா காலத்துல இருந்து ஆட்சியில இருந்து அனுபவம் பெற்று இன்னைக்கு சிஎம்மா வந்த உடனே இவ்வளவு தூரம் ஒரு திட்டங்களை எந்த தலைவரும் செய்யல. பக்கத்து மாநிலமெல்லாம் எதிர்பார்க்குது. இப்ப நம்ம காலை உணவு திட்டத்தை எந்த மாநிலத்திலயும் இல்ல. நம்ம மாநிலத்தை பார்த்து பக்கத்து மாநிலம் எங்கேயும் கிடையாது. ஃப்ரீ பஸ் கிடையாது. கேரளால இருக்க பிள்ளைங்க உங்களை பார்த்திருப்பீங்க. கேரளாவில வந்து ஒரு பொண்ணு அவங்க அப்பா வந்தவங்க மகளிருக்கு பேருந்து ஃப்ரீ பஸ்ஸா பொள்ளாச்சியில வந்து சொன்னாங்க. அப்ப இந்த அளவுக்கு வந்து சாதனைகள் நிறைவேறப்போ மகளிருக்கான திட்டங்கள் செய்யறதுக்கு சிஎம் ரெடியா இருக்காரு. மகளிர் எங்களோட எப்பயுமே ஒரு ஒத்துழைப்பு எப்பயுமே இருக்கும். அவர் வந்து ஒரு தந்தையா, ஒரு சகோதரனா, ஒரு பாதுகாவலரா இன்னைக்கு இருக்காரு. அதனால அவரோட திட்டங்கள் சிறப்பா சூப்பரா போயிட்டு இருக்கு. எல்லாரோட ஆதரவும் எப்பயுமே இருக்கும் நம்ம சிஎம்க்கு. இன்னும் பாத்தீங்கன்னா மகளிரை வழி நடத்த நம்ம எம்பி மேடம் கனிமொழி அக்கா இருக்காங்க. இவங்க வந்து மகளிரை வழி நடத்துறதுக்கு அப்ப நம்ம வந்து யாரும் அங்கிட்ட இங்கிட்ட ஜென்ஸ் தான் வழி நடத்துறதுக்கு இல்ல. நம்ம இதுல ஆட்சியிலேயே வந்து நம்ம கனிமொழி மேடம் அவங்க வந்து அவங்களும் சிறப்பா மகளிர் வழி நடத்துறாங்க. இவரு ஒரு தந்தையா, சகோதரனா, பாதுகாவலரா சூப்பரா இருக்கு. நல்லா மீண்டும் நமது ஆட்சி வரும், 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 வரணும் இல்ல, வரும், வரும், வரும். திமுக, டாக்டர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், MK Stalin, நமது கலைஞர், நூற்றாண்டு தலைவர், வெல்லும் தமிழ் பெண்கள், வெல்லும் தமிழ் பெண்கள், வெல்லும் தமிழ் பெண்கள்.